ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 17/12/2023 மார்கழி மாதம் 1ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முழுக்கவும் அவிட்ட நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்பு யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மதியம் 3:30 வரை மிதுன ராசி நேயர்களுக்கும், அதன் பின்னே கடகராசி நேயர்களுக்கும் இந்த நாள் சந்திராஷ்டம நாள். அதுல குறிப்பா புனர்பூச நட்சத்திர நண்பர்களுக்கு. அப்போ புனர்பூச நட்சத்திர நண்பர்கள் இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் நிதானமா செயல்பட வேண்டியது அவசியம். சரிங்களா? எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் மிகவும் நன்றாக அமையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரோகிணி, அஸ்தம் மற்றும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் ஏற்றம் மிகுந்த நாள். இன்றைய தினம் கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் மிதுனம் மற்றும் சிம்மத்தை சார்ந்த நண்பர்கள் இன்றைய தினம் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமானது. இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இன்றைய நாள் செவ்வாய் மற்றும் சூரியனின் தொடர்பை ஞாயிற்றுக்கிழமையில அவிட்ட நட்சத்திரம். சரிங்களா? செவ்வாயினுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நாள், இந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஒரு குடும்பத்துல குறிப்பா ஒரு பெண்ணின் ஜாதகத்துல இந்த செவ்வாய் சூரிய சேர்க்கை இருந்ததுனாலே குடும்பத்துல 1008 பிரச்சனை, உறவு சிக்கலையும் நீடித்த மருத்துவம் எடுக்கிற மாதிரியான உடல்நிலை தொந்தரவுகளையும் இந்த சேர்க்கை ஏற்படுத்துங்க. சரிங்களா? அதனால இந்த சேர்க்கை யாருக்காவது இருந்து நீண்ட நாள் மருத்துவம் எடுக்கிற மாதிரியான உடல் தொந்தரவுகள் இருக்கு, இல்லை குடும்பத்துல அப்பப்ப நிம்மதி இல்லாம ஈகோல ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க, குடும்பத்துல நிம்மதி இல்லாம போகுது அப்படின்னா இன்றைய தினம் அது நீங்க வேண்டும் என குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு இந்த நாள் மிக ஏற்றம் மிகுந்த நாள், பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? ஓகே, நம்ம 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறது ஒரு வழிகாட்டுதலா, இது ஒரு பொது பலன் தான். சரிங்களா? இதுல சொல்றது எல்லாருமே எல்லாத்துக்கும் அப்படின்னு நடந்துராது. இந்த பாவகங்கள் சார்ந்து சில இந்த மாதிரியான அசைவுகள் இருக்கும். அதை நீங்க ஏற்ற இறக்கமா நல்லதா தீயதான்னு மட்டும் எடுத்துக்கிட்டு போகிறது நல்லது. அதுக்கான ஒரு அடிப்படை புரிதலுக்கான வழிகாட்டுதல் பதிவு. சரி, மேஷம். மேசத்தை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும். உடல் நிலையில கவனமாக இருக்கணும். இன்றைய தினம் தேவையில்லாத அனாவசியமான பிறர் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்துக்கிறது மேன்மை. இது ஒரு அமைப்பு. பரணி. பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் எதை செய்தாலும் அது உங்களுக்கு ஒரு வகையில ஒரு லாபத்தையோ பொருளாதார மேன்மையையோ பெற்றுக் கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம் போல எதிர்பாராத சின்ன சின்ன நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நாள். லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் செய்யறதுக்கும் இந்த நாள் அமைப்புண்டு, பயன்படுத்திக்கங்க. கிருத்திகை. மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் கணவன் மனைவி சார்ந்து மிக கடுமையான கருத்து வேறுபாடுகள். இந்த ஈகோ தான் எல்லாத்துக்குமே காரணங்க. சும்மா அந்த அம்மா ஒரு 2 அடி பாஞ்சா இவர் ஒரு 4 அடி பாய்வார், இவர் 4 அடி பாய்வார்னு அந்த அம்மா ஒரு 6 அடி பாய்வாங்க. இந்த மாதிரியே ஓடிக்கிட்டு இருக்கோம் வண்டி. அதனால யார் பெரியவங்க அப்படிங்கிறதை நிரூபிப்பதற்கானது அல்ல இல்லறம். அனைவருமே சமம், அனைவருமே ஒன்றுதான் என்பதனை நிரூபிப்பதற்கான உணர்வதற்கான தளம் இல்லறம் அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துகிட்டு இன்றைய தினம் கணவன் மனைவிக்கு இடையில விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். இந்த உடல் உஷ்ணம் சார்ந்த தொந்தரவுகள், தலைவலி போன்ற தொந்தரவுகள் இன்றைய தினம் ஹெல்த்தில் ஏற்படும், பார்த்துருந்துக்குங்க. ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் கைகூடி வருவது, அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நன்முறையில் முடிவது, தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய கரம் அப்படி மேலோங்கி நிற்பது மாதிரியான ஒரு நல்ல நாள். கூட்டு தொழில் கூட்டு வியாபாரத்திலே உங்களுடைய டாமினேஷன் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஏற்றம் மிகுந்த தினம் இன்றைய தினம். ஆக மொத்தத்தில் தொழில் வாழ்க்கை மிக சிறப்பாக அமைகின்ற யோக நாளாக இந்த நாள் அமைகின்றது. மிருகசீரிடம் ரிஷபம் மற்றும் இவங்க மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அவசர அவசர செயல்பாடுகளினால் சின்ன சின்னதாக பேரை கெடுத்துக்குவீங்க. ஒரு இடத்துக்கு வெளியில போகணும், கிளம்ப கிளம்ப, அதை பண்ணிட்டியா இதை பண்ணிட்டியா அப்படின்லாம் சிலர் வந்து துடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவ உக்காரியா கிளம்பும் போது போலாமியா, உக்காரியா இன்னும் பஸ்ஸே வரல, அரை மணி நேரம் இருக்கு, என்ன ஏன் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி டப்புன்னு புசுக்குன்னு பேசிடுவாங்க. அது நம்ம கொஞ்சம் அவமானமாக போயிடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை இன்றைய தினம் உங்களுடைய வேகத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. குறிப்பாக கணவன் மனைவி கடையிலையும் இது சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும். அதை கொஞ்சம் குறைச்சிக்கிடணும். ஹெல்த்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? திருவாதிரை மிதுனத்தை சார்ந்த திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியிட மாற்றங்களுக்காக முயற்சிச்சுட்டு இருந்தவங்களுக்கு அது மிக சிறப்பாக கிடைக்கின்ற நாள். கடன் சம்பந்தமான சில தொந்தரவுகள் கட்டுக்குள் வருகின்ற நாள் இந்த நாள். இவங்க புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு கடன் தொந்தரவுகளை சமாளிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. எதிரிகளை உதிரிகள் ஆக்குவீர்கள். தொழில் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் ஓரளவு ஏற்றம் பெறக்கூடிய தினமாக இந்த தினம் அமைகின்றது. கடன் அமைப்புகள் கட்டுக்குள் வருகின்ற ஒரு அற்புதமான தினம். ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டிலும் உடல்நிலை யாருக்காவது கடந்த காலங்களில் பாதிக்கப்பட்டிருந்தால் அதுக்கான சரியான மருத்துவமும் மருத்துவரும் அடையாளம் காட்டப்படுவார்கள். உத்தியோகத்தில் உங்களுக்கு நிகர் நீங்களே அப்படிங்கிற மாதிரி கடுமையாக உழைத்து அனைவரின் பாராட்டுதல்களையும் பெறுவதற்கான ஏற்றமிகுந்த நாள் இந்த நாள். பூசம் கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாளினை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, குழந்தைகளால் சின்ன சின்ன மனசங்கடங்கள் ஏற்படும். உத்தியோகத்துல நல்ல பெயர் கிடைத்தாலும் அதுக்கு ஏற்ற மாதிரியான வருமானம் கிடைக்காதனால் உங்களுடைய வறுமை நிலைமை பெரிய அளவுக்கு இன்றைய தினம் மாற்றமடையாது. அது மட்டும் இல்லாமல் மனதை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு ரொம்ப வேகமாக வேலை செய்யும். அது கொஞ்சம் உங்களுக்கு சில தொந்தரவுகளை கொடுக்கும். ஆக உடல்நிலையிலும் உத்தியோக அமைப்புகளிலும் குறிப்பாக தொழில் அமைப்புகள் அகலக்கால் வைக்காமல் முதலீடு போட்டு அகலக்கால் வைக்காமல் இருப்பதிலும் கவனமாக இருக்க வேண்டும். ஆயில்ய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, தொழில் பொருளாதார ரீதியாக பரவாயில்லை என்கின்ற ஒரு நகர்வு கிடைக்கக்கூடிய நாளாகவும் உத்தியோகத்துல நல்ல பெயர் பெறக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. ஒரு சிலருக்கு இந்த பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு போன்ற ஒரு குரோத் அவங்களுடைய ஜாப்ல கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இந்த நாள்.
சிம்மம், சிம்மராசிதனை சார்ந்த மக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு ஹெல்த்தை தொந்தரவு பண்ண இன்னைக்கு ஏதாவது ஒரு விதத்துல சின்ன சின்னதான உடல் நலன் சார்ந்த தொந்தரவுகளை ஏற்படுத்தும். குழந்தைகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நாள் ஆக்டிவாக அதை பண்ணி இதை பண்ணி எங்கேயாவது விழுந்து அடிபட்டுக்குவாங்க. ஸோ உடல்நிலையிலையும் கொஞ்சம் குழந்தைங்க கவனமாக இருந்துக்க வேண்டியது அவசியமானது. பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டும் இந்த நாள் சொத்து சேர்க்கை, பொருளாதார சேர்க்கை சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் முடிவடைகிறது. தொழிலில் என்ன முதலீடு போடலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடத்துவது, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவதுன்னு அனைத்திலும் நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற நாள் இந்த நாள். உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னியை சார்ந்த உத்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்கள், வீண் அலைச்சல்கள், ஏன் பண்றேன் எதுக்கு பண்றேன்னே தெரியாது, இலக்கின்றி ஏதாவது ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி இவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிக்கிட்டே இருப்பாங்க, எதுக்காக உழைக்கிறேன்னே தெரியாது. அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் எந்த இடமாற்றங்கள் வந்தாலும் அதை 1க்கு 2 முறை யோசிச்சு எடுத்துக்கிறது நல்லது. நட்பு வட்டாரங்களுக்கிடையேவும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உங்களுடைய முயற்சிகள் மேக்சிமம் இன்னைக்கு பிரேக் ஆகி பிரேக் ஆகி நிற்கும். ஆக எந்த புது முயற்சியும் இன்றைய தினம் தவிர்த்து கொள்வது மேன்மை. ஹஸ்தம், ஹஸ்த நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் சொல்கிற அளவுக்கு ஒரு யோக நாளானா நிச்சயமாக யோக நாள், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கும். சகோதர உறவுகளுக்கிடையே இருந்த அந்த கசப்புக்கள் குறைகின்ற ஒரு அற்புதமான தினமாக இந்த தினம் அமையப்பெறுகின்றது. இதனால் வரையிலும் எந்த விஷயத்தெல்லாம் செய்யறதுக்கு ரொம்ப பயந்துகிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் இப்போ ஆக்டிவாக செஞ்சு ஒரு நல்ல பெயர் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இந்த தினம் அமைகின்றது. சித்திரை, கன்னி மற்றும் துலாமை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, சகோதரர்களோடு பிரச்சனை, தேவையில்லாமல் துரு துருன்னு எதையாவது ஒன்று முந்திரி கொட்டை மாதிரி முன்னுக்குன்னு போய் நான் பண்ணிட்டு இன்னைக்கு பிரச்சனையில சிக்கிக்குவீங்க. ஆக கூடுமான வரையிலும் எந்த ஒரு விஷயங்கள்லையும் நான் போய் முன்ன நிற்காம இருக்கிறது நல்லது. ஒரு சிலர் இந்த இடத்தை அடக்க வைக்கிறது, அடமானம் போட்டு காசு வாங்குற அந்த மாதிரி ஒரு சில நெருக்கடியான சூழ்நிலை, பண தேவைக்காக சில பொருட்களை விற்பது அல்லது அடமானம் இடுவது மாதிரியான நாள் இந்த நாள், கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் நல்ல வருவாயை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாள். குடும்பத்தில் உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மரியாதை கிடைக்கக்கூடிய தினம். திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினம் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் வரன் சார்ந்த ஒரு நல்ல தகவல்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. விசாகம், துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு குடும்ப அமைப்புகள் கை கொடுக்கின்ற நாள். குடும்ப உறவுகள் உங்களுக்கு சாதகமாக நிற்கின்ற தினமாக இந்த தினம் அமைகின்றது. வருமான ஓட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல பணப்புழக்கத்திற்கான ஒரு ஆகச்சிறந்த தினமாக இந்த தினம் அமைகின்றது. அது மட்டுமல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் சமூகத்தில் முக்கிய பொறுப்புகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் ஏற்றம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான தினம் இந்த தினம். விருச்சகம், விருச்சகத்தை சார்ந்த அனுச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, ஹெல்த் தொந்தரவு, தேவையில்லாமல் சிடு சிடுன்னு விழுந்து பல பேர்கிட்ட பேரை கெடுத்துக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக கூடுமான வரையிலும் உடல் நிலையில கவனமாக இருக்க வேண்டியதும் தேவையில்லாத கடன் சுமைகளை அதிகப்படுத்தி கொள்ளாமல் இருக்கிறத மட்டும் வேலையை பார்க்கறதும் மிக மிக மேன்மை.
கேட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற நாள் இந்த நாள். ஆரோக்கியம் மேம்படுகின்ற ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. எதிலும் சற்று மந்தமா இருந்தவங்க கூட இன்னைக்கு அப்படியே துடி துடிப்பா ஒரு ஆக்டிவா மாறிடுவீங்க. அந்த அளவுக்கு ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம். தனுசு ராசியை சார்ந்த மூல நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தேவையில்லாத விரைய செலவுகள், மனசுக்கு பிடிச்சது அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் எதையாவது ஒன்று பண்ணி பண்ணி விரயம் விரயம் விரயம்னு தேவையில்லாத விரயங்களையே அதிகப்படுத்திக் கொள்வீர்கள். ஆக கூடுமானம் வரையிலும் விரய செலவுகள் அதிகமாக ஆகாதது மாதிரி பார்த்துக்கிறது மிக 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 மேன்மை. பூராடம். பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் வெளியூர் பயணங்களால் நல்ல மேன்மைகள். உங்கள் குழந்தைகளுக்காக சில சுப விரயங்களை செய்வது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பெயர் புகழும் அங்கு உத்தியோகத்துல மேன்மையையும் பெறக்கூடிய நாள் இந்த நாள். கொஞ்சம் செலவுகளை மட்டும் கட்டுப்படுத்திக்கிடணும், சரிங்களா? அது போல உத்திராடம், தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு ஹெல்த்து தாங்க ஏதாவது ஒரு விதத்துல சின்ன சின்னதாக இன்னைக்கு அஃபெக்ட் ஆகிட்டே இருக்கும். உடல் நிலையில ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். லாபங்களை பெறுவீர்கள் தொழிலில், ஆனால் பெறுகின்ற எந்த லாபத்தையும் பெரிய அளவில் கையில தக்க வச்சுக்க முடியாது. அதிக விரயங்களை ஏற்படுத்துவது மாதிரியாக அமையும். கூடுமான வரையிலும் உடல் நிலையில கவனமாக இருக்க வேண்டியது மிக அவசியம். திருவோணம். திருவோண நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நகர்வு இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மரியாதை கிடைக்கக்கூடிய நாள் இன்றைய தினம். உங்களுடைய கரம் எதிலும் ஓங்கி நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த ஒரு பொருள் சொத்து எதை வாங்குறதா இருந்தாலும் இன்னைக்கு நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா டக்குன்னு அதை வாங்கிடலாம். நீண்ட நாட்களாக வாங்க வேண்டி சிந்தித்து கொண்டிருந்த பொருட்களை கூட வாங்கி சேர்ப்பதற்கு யோக நாளாக இந்த நாள் அமைகின்றது. அவிட்டம், மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் உத்தியோகத்துல தொழிலில் இந்த மாதிரியான அமைப்புகளில் கொஞ்சம் உயர் அதிகாரியை பகச்சிக்கிடாமல் இருக்கணும். நீங்கள் பாட்டு கோவத்தில் அது இதுன்னு பேசுறீங்க, அது உத்தியோகத்துக்கு சின்ன சின்ன பிரச்சனையாகவோ அல்லது கிடைக்க போகிற இன்க்ரிமெண்ட்டை கட் பண்ணுறது மாதிரியாகவோ மாறிவிடும். அதில் கவனமாக இருந்துக்கணும். உடல்நிலையில ஹெல்த்லையும் கொஞ்சம் கவனித்து இருந்துக்க வேண்டியது மிக அவசியமானது. சதயம், கும்பத்தை சார்ந்த சதய நட்சத்திரத்து நண்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். தொழிலில் புதிய முதலீடுகள் போட்டு தொழில் ஒரு நல்ல நகர்வு பெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைகின்றது. சமூகத்தில் முக்கிய பொறுப்பும் அந்தஸ்தும் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தினமாக இந்த தினம் அமைகின்றது. உயர் அதிகாரிகளால் பாராட்டப்படுவதற்கான நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. பூரட்டாதி, கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு தொழிலில் நல்ல நகர்வு பெறுவது, தொழிலில் எதெல்லாம் தடையாக இருந்ததோ அந்த தடைகள்லாம் உடைச்சிட்டு அதை உடைக்கிறதுக்கான சில உதவிகள் உங்களுக்கு கிடைப்பது, தம்பியினுடைய ஆதரவு கிடைக்கின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. உத்தியோகம் தொழில் சார்ந்து நல்ல பெயர் பெறுகின்ற நாள் இந்த நாள். மீனம், மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய யோக நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக யோக நாள் கிடையாது தான். இருந்தாலும் கூட அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தகப்பனாரின் உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பணவரவினை பொறுத்த மட்டிலும் பெரிய தொந்தரவு கிடையாது, அது அப்படியே ஓடிடும். சட்டம் சார்ந்த சிக்கல்கள் ஏதாவது போய்கிட்டு இருக்கு, வழக்குகள் போய்கிட்டு இருக்குன்னா இன்னைக்கு அதுல கொஞ்சம் உங்களுக்கு பின்னடைவான அமைப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம், கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கணும். தகப்பனார் அமைப்புகள்ல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். தொழிலில் திடீர் முதலீடு, திடீர் மாற்றங்கள் செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாகவும் சமூக அங்கீகாரம் அந்தஸ்தினை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் தகப்பனார் வழியிலிருந்து சில நல்ல உதவிகள் கிடைக்கும். உயர்கல்வி சார்ந்து ஒரு நல்ல ஏற்றம் பெறுகின்ற நாள் இந்த நாள். அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.